ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் அழகாகவும் பணிவாகவும் இருக்கும் ஏழை மருமகள் வாழ்ந்து வந்தாள். அவள் வீடு மிகவும் ஏழ்மை. தினம் சமைக்க கூட போதுமான மரக்கட்டைகள் இல்லாமல் அவள் கவலைப்பட்டாள். ஆனால் எப்போதும் நல்ல மனம், முரண்பாடில்லாத பேச்சு, எல்லோருக்கும் உதவும் இயல்பு என்பது அவளின் பலம். ஒருநாள் அவள் காட்டிற்கு மரக்கட்டைகள் சேகரிக்கப் போனாள். அப்போது ஒரு வயதான பாட்டி கஷ்டப்பட்டு ஒரு கூடை தூக்கிக் கொண்டு நடந்து கொண்டிருந்தாள். யாரும் உதவாமல் இருந்ததால் மருமகள் உடனே ஓடிச் சென்று பாட்டிக்கு உதவினாள். நன்றி குழந்தே என்று பாட்டி மகிழ்ச்சியாக கூறி ஒரு சிறிய மண் அடுப்பை அவளிடம் கொடுத்தாள். இது சாதாரண அடுப்பு இல்லடி மகளே, இது மந்திர மண் அடுப்பு. நன்றாக நன்றி சொல்லி நல்ல மனதோடு விரும்பினால் மட்டுமே இது உணவு சமைக்கும் என்று பாட்டி சொன்னதும் மறைந்துவிட்டாள். வீட்டிற்கு வந்து மருமகள் மெதுவாக மண் அடுப்பை ஏற்றி மனதார வேண்டினாள். எங்கள் வீட்டில் யாரும் பசியால் துயரப்படக்கூடாது. அந்த ஆசையை கேட்டது போல மண்ணடுப்பிலிருந்து சூடான சாதம், கறி, புட்டு, அப்பளம் எல்லாம் தானாக உருவாகிவிட்டது. வீட்டில் அனைவரும் ஆச்சரியத்தில் திளைத்தனர். அடுத்த நாள் முதல் அவள் கிராமத்தில் பசிப்பட்டவர்களுக்கு உணவு வழங்கத் தொடங்கினாள். மந்திர மண்ணடுப்பு நல்ல மனம் கொண்டவர்க்கு மட்டும் வேலை செய்கிறது என்பதால் அவளது வீடு என்றும் வளமுடன் இருந்தது. கதையின் நல்லெண்ணம்: நல்ல மனம், உதவும் மனமே வாழ்க்கையில் உண்மையான மந்திரம்.